Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 32. என்னிடம் சிறப்பான தனித்தன்மை என்று எதுவுமே இல்லை. என்னிடம் இருப்பது ஆர்வம் மட்டுமே. ஐன்ஸ்டீன் வரிகள். ரகுவின் செய்கையில் திகைத்து போய் பார்த்தாள் மீரா. அவள் விழிகள் அவன் முகத்திற்கும் அவனுடைய கைக்கும் மாறி மாறி சென்று வர சட்டென்று அவளை பார்த்து என்ன என்பதைப் போல் புருவம் உயர்த்தினான். அந்த செய்கையிலேயே அவள் முகம் சின்னதாக சிவக்க ஆரம்பிக்க அடுத்த நொடி, கீர்த்தி நோ, don't attack என்றாள். காயினை தொடுவதற்கு முன்பே கீர்த்தியும் அதனை நிறுத்திவிட திங்க் ட்வைஸ் என்றாள் மீரா. பிஷப் என்னும் மந்திரி முன்னால் இருப்பதால் தான் தன்னால் நினைத்த மாதிரி ராணியை நகர்த்த முடியவில்லை என்று நினைத்து கொண்டிருந்த கீர்த்திக்கு அப்போதுதான் புரிந்தது பிஷப் தான் ராணியை பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்று. ஒரு நொடி திகைத்தவள் வேறு மூவ் செய்யும் முன் ஒரு முறை ரகுவை பார்க்க அவனோ இதழோரம் அர்த்தமாக புன்னகைத்தான். அதில் அவள் முகம் இறுகி போக இப்போது அவள் பார்வை மீராவின் கையில் இருந்து விடுதலையாகி இருந்த ரகுவின் கையில் பதிந்தது. என்ன பண்ற கீர்த்தி? செஸ் விளையாடும் போது உன் ஃபோக்கஸ் அதில் தான் இருக்கணும், மீரா அதட்டினாள். ஹர்ஷிக்குட்டியை பாரு, பார்வையை இப்படி அப்படி திருப்பினாளா, அதனால தான் அவ பிளேயர், நீ பிளேயர் இல்லை என்றான் ரகு. கம்பேர் பண்ணாதீங்க ரகு. நோ மீரா, சில விஷயங்களை மற்றவங்களை பார்த்தும் கற்றுக்கலாம். அதுக்கு வயசுல நம்மளை விட பெரியவங்களா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவ வயசுக்கு எதுவும் கண்ணுக்கு தெரியாது என்றாள் கீர்த்தி இறங்கிய குரலில். ஹர்ஷி, இப்போ அத்தான் என்ன பண்ணேன்? அக்கா கிட்ட லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. கேமை விட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்தா கீர்த்தி அக்கா. மீரா அக்கா டைவர்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு, பட் சுதாரிச்சிட்டா. இப்போதும் யார் முகத்தையும் பார்க்காமல் அவள் தெளிவாக கூற பர்ஃபெக்ட் என்றான் ரகு. ஓ, அப்போ எங்களை டெஸ்ட் பண்ணதான் அக்கா கிட்ட பொய்யா உருகுனீங்களா? கீர்த்தி கொஞ்சம் கோபமாக கேட்டாள். மீண்டும் அவனிடம் அதே புன்னகை. அது பொய்யா இருந்திருந்தா இந்த கேள்வி உங்க அக்கா கிட்ட இருந்து வந்திருக்கும். கீர்த்தி இப்பொழுது பெரியதாக திகைத்தாள். மீரா, நீ கேம் கண்டினியூ பண்ணு என்று விட்டு கீர்த்தியின் கைப்பிடித்து பால்கனிக்கு அழைத்துச் சென்றான் ரகு. என்ன ஆச்சு கீர்த்தி குட்டிக்கு? நேற்று என்கிட்ட ஃபோனில் பேசின பொண்ணு இல்லையே இது. அவள் அமைதியாக இருந்தாள். உன் மனசுல என்ன இருக்குன்னு ஓப்பனாக சொல்லு கீர்த்தி. என் அக்கா தான் எங்கள் வீட்டில் ராணி. சரி, இந்த வீட்லையும் அவள் அப்படி தான் இருக்கணும். அவளுக்கு மட்டும்தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அஃப்கோர்ஸ்மா. இல்லை, எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க, உங்கள் லைஃப்பில் யாருக்காகவும் எப்பவும் யார்கிட்டையும் அக்காவை விட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு. அவள் அவன் முன் கையை நீட்டி கேட்க அவன் சற்றும் யோசிக்காமல் சத்தியம் செய்தான். அங்கே வந்தார்கள் மீராவும் ஹர்ஷியும். என்ன ரெண்டு பேரும் சீக்கிரட் பேசியாச்சா? ம், சரி கிளம்பலாமா?
ஓகேக்கா. அத்தா பாய். ம் பாய் குட்டீஸ். மீரா 1 மினிட். நீங்கள் காருக்கு போங்க, நான் வரேன். தங்கைகளை அனுப்பி வைத்தாள் மீரா. அவர்கள் வீட்டு கதவை திறந்து கொண்டு வெளியில் சென்றதும் ரகுவை நெருங்கினாள் மீரா. அவன் கழுத்தோடு கையை கட்டி கொண்டு அவன் கண்களுக்குள் பார்த்தாள். வர வர இந்த பார்வை சரியில்லையே, அப்பாவோட நம்பிக்கை ஆட்டுக்குட்டியோட நம்பிக்கை எல்லாம் என்ன ஆச்சு சார் என்றாள் அவன் மூக்கோடு மூக்கை உரசி. கண்களை இறுக மூடிக்கொண்டு you are killing me Meera ஆழ்ந்த குரலில் கூறினான். அவன் தொண்டைக்குழி ஏறி இறங்கியது. அவன் அவஸ்தையை ரசித்தபடி அவன் கன்னத்தில் செல்லமாக தட்டி, என் காதலை இன்னும் காட்டவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள மூச்சு முட்டுதா என்றாள். அவன் வாயை குவித்து தன் மூச்சுக்காற்றை வெளியேற்றினான். அவன் தவிப்பை அதிகமாக்காமல் அவனிடம் இருந்து விலகி நின்றாள் மீரா. அதன் பிறகுதான் கண்களை திறந்தான் ரகு. Thanks என்றான். சரி சொல்லுங்க, என்ன விஷயம்? உன் ஒரு தங்கச்சி உன்னை சமைக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்றா, ஒருத்தி உன்னை ராணியா வச்சுக்கணும்னு சொல்றா. சரி, அதில் உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டமா? அது இல்லை, இவங்க ரெண்டு பேருமே இப்படியெல்லாம் என்கிட்ட கேட்குறாங்களே, டெல்லியில இருக்கிறவ என்ன கேட்பாளோன்னு யோசிச்சேன். ஓ my God, அவ எதுவும் கேட்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. உங்க உயிரை கூட கேட்டாலும் கேட்பா. அவளை அவ்வளோ சீக்கிரமெல்லாம் நீங்க மீட் பண்ண வேண்டாம், ஏன் பேசக்கூட வேண்டாம். டைரக்டா கல்யாணத்தன்னைக்கு பார்த்தா கூட எனக்கு ஓகே தான், சரியா? உரக்க சிரித்தான் ரகு. ஏன் இப்படி பயப்படுற? நீ எனக்கு கிடைக்க என்ன வேணும்னாலும் செய்வேன், சரியா? நான் உங்களுக்கு கிடைக்காத மாதிரி கூட பண்ணிடுவா ரகு, அதுக்கு தான் பயப்படுறேன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள் மீரா. வருபவள் கெஞ்சுவாளா, கெஞ்ச வைப்பாளா, இவர்களோடு கலந்து விடுவாளா, இல்லை எதற்கும் அசராதவனையே கலங்கடிப்பாளா? பிள்ளைங்க எங்க முருகவேல்? ஜெயராஜ் போனில் கேட்டுக்கொண்டிருந்தார். ஐயா, அது வந்து ரகு சார் வீட்டில் இருக்காங்கய்யா. ஜெயராஜ் அழைத்து கேட்டபோது தயங்கியபடி கூறினார் முருகவேல். மீராவுமா? ஆமாங்கய்யா, முதல்ல 3 மணிக்கெல்லாம் சின்ன பாப்பாங்களை கொண்டு வந்து விட்டுட்டு காத்துக்கிட்டு இருந்தேன். ஆஃபீஸ் டைம் முடிகிற நேரத்தில் மீராமா கூப்பிட்டுச்சு, கூட்டிகிட்டு வந்து விட்டேன். கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம் கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு போச்சுங்கய்யா. சரி விடு, இவ்வளோ நேரம் ஆச்சே, நீ ஏதாச்சும் குடிச்சியா? அதெல்லாம் நேரத்துக்கு ரகு சார் கொடுத்துருவாருங்கய்யா. அவசரமாக சொல்ல தொடங்கியவரின் குரல் இறுதியில் சுயம் உணர்ந்து தேய்ந்து நின்றது. ம், அவ்வளவுதான் ஜெயராஜின் பதில். அழைப்பை துண்டித்துவிட்டு டேபிள் வெயிட்டை சுழற்றி கொண்டிருந்தார் ஜெயராஜ். அவர் முன் ஃபைல்களோடு வந்து நின்றான் சேது. அதை வாங்கி கையெழுத்திட்டு கொண்டே அவனிடம் கேட்டார், மீரா குட்டி இன்னைக்கு என்ன பண்ணா? அவன் இதழில் புன்னகை அரும்பியது. என்னடா சிரிக்கிற? என்னைக்காச்சும் உங்க மீரா குட்டி மேல உங்களுக்கு கோபம் வருமான்னு யோசிச்சுக்கிட்டு சிரிச்சேன் சார். தெரியல, பார்க்கலாம். சரி, நான் கேட்டது என்ன ஆச்சு?
மருதம் கம்பெனி டெண்டர் ஜெயிச்சு ப்ராஜெக்ட் நம்ம கைக்கு வந்திருக்கே சார். நாம் போட்டு கொடுத்த கொட்டேஷனை விட கம்மியான அமௌண்ட்டுக்கு பிளான் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க sir. Is it? How is that possible? உங்கள் பொண்ணு தானே சார் என்றவன் அதோட டீட்டெயில்ஸ் இந்த ஃபைலில் இருக்கு என்று அவர் முன் அந்த கோப்பை வைத்தான். அதை வாங்கி ஆர்வமாக படிக்கத் தொடங்கியவர் முகத்தில் பெருமை நிரம்பி வழிந்தது. பிறகு மெல்ல மெல்ல முடியும் போது அது யோசனையாக மாறியிருந்தது. கோப்பை மூடி வைத்தவர் மீண்டும் டேபிள் வைட்டை சுழற்ற ஆரம்பித்தார். சார். ஏன் சேது, முன்னையெல்லாம் மீரா ஆஃபீஸ் வரமாட்டாதான். பட் நாம் வீட்டில் வச்சு ஒர்க் பண்ணும்போது நம்ம கூட உட்காந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுவா, டவுட் கேட்பா, சஜஷன்ஸ் கூட சொல்லுவா, ரைட்? Yes sir. அப்போ எல்லாம் அவ தாட்ஸில் இவ்வளோ மெச்சூரிட்டி இருந்திருக்கா? No sir. இப்போ இருக்கிறதுக்கு காரணம் வயசா, படிப்பா, இல்லை? ரகுநந்தன். அழுத்தமாக வந்தது சேதுவின் குரல். டேபிள் வெயிட்டை சுழற்றி கொண்டிருந்த கை அப்படியே நின்றது. சில நிமிடங்கள் கழித்து கேட்டார். அப்போ மீராவுக்கு பின்னால இருந்து எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறானா? நோ சார், அவன் விடையை சொல்லிக் கொடுக்குற, விடை தேடுற வழியை சொல்லிக் கொடுக்குறான். நைஸ். தன் தாடையை தேய்த்து கொண்டே யோசனையோடு கேட்டார். தென் ஒய் என்கிட்ட நேரடியாகவே கேட்டிருக்கலாமே, நான் உங்கள் பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்ன அக்செப்ட் பண்ணுங்கன்னு. சேது அமைதியாக இருந்தான். நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தார். உனக்கு ஆன்சர் தெரிஞ்சும் அமைதியா இருக்கியா, இல்லை ஆன்சர் தெரியலன்னு அமைதியா இருக்கியா? தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்றதுனால அமைதியா இருக்கேன் சார். ம். வாசுகி வீட்டிற்குள் நுழைந்த போது வீடே பளிச்சென்று இருந்தது. மறுநாள் வெள்ளிக்கிழமை. வீட்டை சுத்தப்படுத்த வேண்டுமே என்று சலிப்போடு வீடு வந்தவருக்கு மகனின் செயலில் புன்னகை பூத்தது. சில நாட்களாக இப்படித்தான் வீட்டு வேலையெல்லாம் அவர் கேட்காமலேயே செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் முகத்தை பார்ப்பதும் இல்லை, ஒரு வார்த்தையும் பேசுவதும் இல்லை. அன்று காவல் நிலையத்தில் இருந்து வந்தவன் கல்லூரி இருக்கும் நாட்களில் கல்லூரிக்கு செல்பவன் மற்ற நேரங்களில் வீட்டிலேயே முடங்கி விடுகிறான். வீடு, கல்லூரி இதை தாண்டி எங்கேயும் செல்வதில்லை. நண்பர்களிடம் கூட போனில் பேசுவதோடு சரி. எத்தனை நாளைக்கு இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் என்று பொறுமையாக பார்த்து கொண்டிருந்தார் வாசுகி. இன்று பேசிவிட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டவர் அர்ஜுனா என்று அழைத்தார். அவர் முகம் பார்க்காமல் வந்து நின்றான் அவன். நீ ஏன் இந்த வேலையெல்லாம் பண்ற? அதட்டலாக கேட்டார் வாசுகி. அவன் பதில் சொல்லவில்லை. வாயை திறந்து பேசுடா. அவனோ பிடித்து வைத்த பிள்ளையார் போல் அப்படியே நின்றிருக்க வேகமாக அவன் அருகில் சென்றவர் அவனை இழுத்து அடிக்க ஆரம்பித்தார். அடிகளை வாங்கிய பின் அவர் கூறியதில் அவர் கோபம் எல்லையை கடந்தது. அர்ஜுனன் கூறியது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.